திருக்கடவூரில் விநாயகர் Kalla varanaa vinayakar என்ற பெயரில் அருள் புரிகிறார். ஒருமுறை விநாயகரை இந்திராதி தேவர்கள் வணங்க மறுத்தனர். இதனால் அமிர்த கலசத்தை அவர் மறைத்து வைத்தார். அமிர்தம் கிடைக்காத தேவர்கள் விநாயகரை மறந்ததால் வந்த வினை இது என்பதை புரிந்து விநாயகரை வணங்கி மீண்டும் அமிர்தத்தை பெற்றனர். இந்நிகழ்ச்சி நடந்த இடம் அபிராமி அமிர்த கடேஸ்வரர் அருள் புரியும் திருக்கடவூர் ஆகும். இவர் கள்ள விநாயகர். அமுதக்குடத்தை மறைத்து வைத்தது போல் அந்தாதியை மறைத்து விட்டால் என்ன செய்வது? அபிராமியை தொழுது அருள் பெற்ற அபிராமி பட்டர் இந்த விநாயகரை வணங்கி பாடிய திருக்கடவூர் கள்ள விநாயகர் பதிகம் இவரது சிறப்பினை கூறும். அமிர்தத்தை மறைத்ததால் இவர் Kalla varanaa vinayakar ஆனார். அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் காப்பு செய்யுளில் இவரை போற்றி வணங்குகின்றார். ஈசனின் சந்ததிக்கு வலதுபுறத்தில் நந்திக்கு அருகேயுள்ள வெளிப்பிரகாரத்தில் கையில் அமுத கலசத்தை ஏந்தியபடி அருள் புரிகிறார். இவரை வழிபட நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை வழங்கி சுக வாழ்வினை தருவார். அப்படிப்பட்ட அபிராமி பட்டர் அருளிய திருக்கடவூர் கள்ள விநாயகர் பதிகத்தை இப்ப நம்ம இன்றைய தினம் தெரிஞ்சுக்க போறோம். பங்கையத்தாலும் ஒரு நான்கு தோளும் படா முகமும் திங்களின் கோடும் வளர் மோதகத்துடன் செங்கையிலே அங்குஷ பாசமுவாகி வந்து என்றனை ஆண்டருள்வாய் வெங்கயமே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. உண்ணும் பொழுதும் உறங்கும் பொழுதும் ஒரு தொழிலை பண்ணும் பொழுதும் பகரும் பொழுதும் நின் பாதத்திலே நண்ணுங்கருத்து தமியேனுக்கென்றைக்கு நல்குவையோ விண்ணும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. யாதொன்றை ஆகிலும் எண்ணிய போது உன் இணைக்கமல் பாதம் பரவிய பேர்க்கட கல்லாது பழித்திடுமோ? பேதம் தெரிந்த மறையோர் தமது பெருத்தெருவில் வேதம் பயிர்க்கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. அரணென் பவனையும் அம்புயத்தோனையும் ஆழி சங்கு கரனென் பவனையும் கைதொழ வேண்டி உன் கால் தொழுவோர் இரவும் பகலும் இயலிசை நாடகம் என்னும் நன்னூல் விரவு தமிழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. துதியேன் எனினும் தொழுகேன் எனினும் தொழுபவர் தமை மதியேன் எனினும் வணங்கேன் எனினும் வலிய வந்து கதியே தரும் வழி காட்டிடுவாய் நின் கருணையினால் விதியே புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. நாகத்துரகம் பலபணி அடை நவநிதிகள் பாகஞ்சு மென் மொழியால் மோகமும் உன்றன் பாதமதில் மோகந்திகழ பணிந்தோர்க்கு அழாமல் முயன்றிடுமோ மேகம்பயில் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. இளங்குஞ்சர செழுங்கன்றே என சொலி ஏத்தி நின்றாய் உளங்கசி தங்கையால் குட்டிக் கொண்டோர் கோர் குடையும் உண்டோ வளங்கொண்ட மூவர் தமை மறித்தே தமிழ் மாலை கொண்டு விளங்கும் புகழ் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே.
தண்டாயுதத்தையும் சூலாயுதத்தையும் தாங்கி என்னை கண்டாவிக் கொள்ள நான் வரும் வேளையில் காத்திடுவாய். வண்டார வாரஞ்சை மாமலர் சோலை வளப்புமுடன் விண்தாவிய கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. மூவரும் தங்கள் தொழிலே புரிந்திட முந்தி முந்தி தாவரும் நெற்றியில் தாங்கியுன் நாமத்தை சாட்டிடுவார். தேவரும் போற்றிய தேவே உனையன்றி தெய்வம் உண்டோ மேவருஞ்சீர் கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. மைப்பொரு வாரண மாமுக மீதினில் வாய்ந்து துதி கைப்பொருளே என்று தொழுவோர்க்குன் கருணை வைப்பாய். பொய்ப்பணியோ அறியாத முதீசன் புகழும் எங்கள் மெய்ப்பொருளே கடவூர் வாழும் கள்ள விநாயகனே. இன்றைய தினம் கட்டாயம் இந்த பதிகத்தை பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ நாம் வேண்டியது அனைத்தும் நமக்கு விரைவில் கிடைக்கும். நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைத்து வாழ்வில் உள்ள அனைத்து சுகங்களையும் அவர்கள் அடைவார்கள் என்பதாக பலஸ்ருதி. கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நோக்கி ஓட சந்திக்கலாம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர், ஆ பெரியவா போற்றி.